வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ச ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட கடத்தொழிலாளர்கள் அமைச்சர் பகிரங்கம். இடைநிறுத்தப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சை வெளியான அறிவிப்பு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் தீவிரமடையும் சாத்தியம், மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. எண்ணூற்று இருபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெற்ற இலங்கை. முன்னாள் எம்பியிடம் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி குறித்து விசாரணைகள் தீவிரம். நாட்டில் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் அனர்த்த உதவிக்கு இருபத்தி நான்கு மணி நேர அவசர இலக்கம் அறிவிப்பு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் இறந்துவிட்டாரா? வெளிவரும் அதிர்ச்சி தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் தான் கடற்றொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உற்பத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உறுதுணையாக நிற்கும் மூன்று துறைகளில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு ஒன்று என்பதை கூறியாக வேண்டும். எமது அமைச்சுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பத்து தசம் ஆறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனத்திலும் கை வைத்தனர். கடந்த காலங்களில் நாசமாக்கப்பட்ட எமது அமைச்சுசார் பத்து நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கு ஐந்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரம் மில்லியன் ரூபாவும் கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் மாகாண சபைகளின் மீன்பிடி அமைச்சுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது எமது அமைச்சுக்கு மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்டத்தில் பதினைந்து பில்லியனுக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இம்முறையே இவ்வாறு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மீன்பிடி துறையில் கடந்த காலங்களில் பல்வேறு பிரச்சினைகள் தோற்றுவிக்கப்பட்டிருந்தன. அந்த சவால்களை எதிர்கொண்டு பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு வருகின்றோம். வடக்கிலும் மற்றும் கிழக்கிலும் மீன்பிடி துறைமுகங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எமது ஆட்சியில் மண்ணெண்ணெய் விலை குறைக்கப்பட்டது. ஆனால் மண்ணெண்ணெய் விலை அதிகரிப்பு மற்றும் கடத்தொழிலாளர்கள் கொலை என்பன தனது தந்தையின் ஆட்சியில் நடைபெற்றது என்பதை மறந்து இங்கு பேசுகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சை இரண்டு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்க லியனகே வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றிலே இதனை தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் ஆகிய இரு தினங்களிலும் பாடசாலை நடைபெறாது என தெரிவித்துள்ளார். புதிய பரீட்சை திகதிகள் குறித்து அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என இந்திகா லியனகே குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு தென்கிழக்கே நிலவிய குறைந்த அழுத்த பிரதேசம் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த தாழ்வு மண்டலம் வடக்கு நோக்கி சாய்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரண்டு மணித்தியாலங்களுக்குள் ஆழமான தாழ்வு மண்டலமாக மேலும் தீவிரமடைய அதிக வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக நாட்டில் நிலவும் கனமழை மற்றும் பலத்த காற்று நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையத்தால் வெளியிடப்படும் எதிர்கால எச்சரிக்கைகளுக்கு கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளவும் படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் இருநூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மிக கனமழை பெய்யக்கூடும். வடக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிக மழை பெய்யக்கூடும். நாட்டின் பிற்பகலில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிக கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் அவ்வப்போது அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் மிக பலத்த காற்று வீசக்கூடும். கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துக்களை, அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது.
இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை சுமார் எண்ணூற்று இருபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெற்றுள்ளதாக முதலீட்டு சபை தெரிவித்துள்ளது என்று அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார்.
இருப்பினும் அறிவிக்கப்பட்ட தொகையின் குறிப்பிடத்தக்க பகுதி புதிய பங்கு வரவுகளை காட்டிலும் முந்தைய உறுதிப்பாடுகள் மற்றும் உள்ரீதியான மாற்றங்களை உள்ளடக்கியது என்று எச்சரித்துள்ளார். சினோபெக் உட்பட பல முக்கிய முதலீட்டு அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்று ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார வளர்ச்சியை ஏழு வீதத்துக்கு அதிகமாக அதிகரிக்க உண்மையான புதிய முதலீட்டின் அவசியத்தை வலியுறுத்தி அவர் முதலீட்டு சபையின் முக்கிய கொள்கையை சீர்திருத்தங்களான பொருளாதார மாற்றல், சட்டமூல புதிய பொருளாதார ஆணைக்குழுவை நிறுவுதல் மற்றும் புதிய முதலீடு வலயங்களை மேம்படுத்தல் ஆகியவற்றை துரிதப்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ளார்.
நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெற்ற கூட்டு எதிர்க்கட்சி பேரணியின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதித் லொக் பண்டார வைத்திருந்த துப்பாக்கியின் தன்மை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
பேரணியின் போது காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் குறித்த துப்பாக்கியை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கியின் தன்மை குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடக பிரிவு நேற்றைய தினம் இரவு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
அதன்படி இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மூடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படும் காற்று சுழற்சிகள் முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒன்றாக இணைந்து தாளமுகமாக மாறவுள்ளன. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதேவேளை இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் இத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடசாலைகளுக்கு நேற்றைய தினம் தொடக்கம் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண முன்பள்ளி பணியகத்தின் முகாமையாளர் ஜெயவதனன் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாண அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள தொடரான மழை மற்றும் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட வெள்ளம் நிலைமை காரணமாக கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடசாலைகள் அனைத்தும் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை மூடப்பட்டிருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைகள் மற்றும் முன்னாயத்தங்கள் குறித்து யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டார்.
பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகஸ்தர்களுடன் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் முற்பகல் பத்து மணிக்கு நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் முடிவில் அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக மாவட்ட செயலகத்தின் விசேட இலக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அவசர உதவிகளை பெறுவதற்காக மாவட்ட செயலகத்தில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் என அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவ பிரதிபணிப்பாளர் இந்த அழைப்புகளுக்கு பதிலளிப்பார். அவர் பதிலளிக்க தவறும் பட்சத்தில் அழைப்பு தமது தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு தானாகவே இணைக்கப்படும் என அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலில் அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைகள் குறித்து உத்தியோகஸ்தர்களிடம் கேட்டறிந்து கொண்டு அரசாங்க அதிபர் பின்வரும் முக்கிய அறிவித்தல்களையும் வழங்கியுள்ளார். அனர்த்தம் ஏற்படும் போது உத்தியோகஸ்தர்கள் தமது கடமையிலிருந்து விலக முடியாது. அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். வெள்ள நீர் வழிந்தோடாமைக்கான தடைகளை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் உடனடியாக அகற்றுவதற்கான இடங்களை உத்தியோகஸ்தர்களிடம் கேட்டறிந்து உடனடி நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார். வடிகால்களை சீர் செய்ய முதற்கட்டமாக பூஜ்ஜியம் தசம் ஏழு ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியை உடனடியாக வழங்குமாறு அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் பணியாளர் நாயகத்திடம் தொலைபேசி மூலம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த கோரிக்கைக்கு உடனடியாக நிதியும் விடுக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டால் அந்த நிலையங்களில் சுழற்சி முறையில் உத்தியோகஸ்தர்களை கடமையில் ஈடுபடுத்தும் செயற்பாட்டை பிரதேச செயலாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். உணவுப் பொதிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை பிரதேச செயலாளரின் ஒருங்கிணைப்பின் கீழ் வழங்கப்பட வேண்டும். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் மார்ச் மாதம் வரை கிராம மட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளரும் யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினரும் பொதுமக்களிடமிருந்து வடிகால்கள் சீர் செய்ய வேண்டிய கோரிக்கைகள் அதிகமாக கிடைக்கப்பெறுவதாகவும் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டால் முப்படையினர் உதவி செய்வதற்கு தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இக்கூட்டத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் சிவகரன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன், அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் உள்ளிட்ட பல உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அடியாலா சிறைச்சாலைக்குள் வைத்து கொலை செய்யப்பட்டு விட்டதாக சில சமூக வலைதள பக்கங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றது.
ராவல்பிண்டியின் அடியாலா சிறைக்குள் கான் கொல்லப்பட்டதாக கூறி ஆப்கானிஸ்தானை தளமாக கொண்ட ஒரு ஊடகத்தின் அறிக்கையே இதற்கு காரணம் என்று ஊடக வலைதளங்கள் தெரிவித்தன. இதனால் பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இங்கே இருக்கின்றாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதேவேளை சிறைச்சாலையில் இம்ரான் கானை சந்திக்க வந்த அவரது சகோதரிகள் போலீசாரால் தாக்கப்படும் காணொலியும் வெளியாகியதால் தற்பொழுது இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ளது. நாங்கள் அமைதியான முறையில்தான் சிறையில் வாயிலில் போராடினோம். எங்கள் சகோதரன் உடல்நிலை பற்றி கவலையாக உள்ளது. திடீரென அங்கு மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு பஞ்சாப் போலீசார் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினர் என்று சகோதரிகள் ஒருவர் குறிப்பிட்டதாகவும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. எனக்கு எழுபத்தொரு வயதாகிறது. எனது தலைமுடியை பிடித்து சாலையில் தரதரவென இழுத்து சென்று தரையில் தள்ளினார்கள். இதனால் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையே அவரது ஆதரவாளர்கள் சிறை வாயிலில் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இம்ரான்கான் கைது செய்யப்பட்டார். ஆனால் கடந்த ஒரு மாத காலம் வரை யாரும் அவரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை. பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்த ஆண்டு மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திலும் இம்ரான் கான் விஷமூட்டப்பட்டார் என்ற போலி செய்தி பரவியிருந்தது. அப்போது பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சகத்தின் பெயரில் போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணம் சமூக வலைதளங்களில் பரவியது. அது போலி செய்தி என நிரூபிக்கப்பட்டது. அரசாங்கத்திடமிருந்து எந்த உத்தியோகபூர்வ உறுதிப்படுத்தல் கிடைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ச ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட கடத்தொழிலாளர்கள் அமைச்சர் பகிரங்கம். இடைநிறுத்தப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சை வெளியான அறிவிப்பு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் தீவிரமடையும் சாத்தியம். மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. எண்ணூற்று இருபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெற்ற இலங்கை. முன்னாள் எம்பியிடம் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி குறித்து விசாரணைகள் தீவிரம். நாட்டில் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் அனர்த்த உதவிக்கு இருபத்தி நான்கு மணி நேர அவசர இலக்கம் அறிவிப்பு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் இறந்து விட்டாரா? வெளிவரும் அதிர்ச்சி தகவல்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.